வணக்கம். பொதிகை செய்திகளுக்காக அருணா ரமேஷ். தலைப்புச் செய்திகள். தமிழகம் முழுவதும் வேட்புமனு தாக்கல் மும்முரம். முக்கிய கட்சிகளின் வேட்பாளர்கள் இன்று மனு தாக்கல். ஜம்மு காஷ்மீர் மாநிலம் சோபியான், பாராமுல்லா பகுதிகளில் கடும் துப்பாக்கிச் சண்டை. 7 தீவிரவாதிகளை சுட்டுக் கொன்றனர் பாதுகாப்பு படையினர். இந்திய ராணுவத்தினரின் தியாகத்தை அரசியலாக்கும் எதிர்க்கட்சிகள், பிரதமர் நரேந்திர மோடி. உலகில் வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதார நாடுகளில் இந்தியாவும் ஒன்று, சர்வதேச நிதியம் பாராட்டு. சித்திரை திருவிழாவிற்காக மதுரை தொகுதியில் தேர்தல் தள்ளி வைக்கப்பட மாட்டாது, உயர்நீதிமன்ற மதுரை கிளை தீர்ப்பு. தெற்காசிய மகளிர் கால்பந்து போட்டி இறுதி ஆட்டத்தில் நேபாளத்தை வீழ்த்தி இந்தியா வெற்றி. இனி விரிவான செய்திகள். ஜம்மு காஷ்மீர் மாநிலம் சோபியான், பாராமுல்லா உள்ளிட்ட மாவட்டங்களில் தீவிரவாதிகளுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையே நடைபெற்ற துப்பாக்கிச் சண்டையில் 7 தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். சோபியான் மாவட்டத்தில் இமாம் சாஹிப் பகுதியில் தீவிரவாதி ஒருவரை பாதுகாப்பு படையினர் சுட்டுக் கொன்றனர். இதைத் தொடர்ந்து பாராமுல்லா, பந்திபோரா உள்ளிட்ட மாவட்டங்களில் தீவிரவாதிகள் தங்கியிருக்கும் முகாம்கள் மீது பாதுகாப்பு படையினர் தாக்குதல் நடத்தினர். கடந்த 24 மணி நேரத்தில் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் தீவிரவாதிகள் மீது பாதுகாப்பு படையினர் நடத்திய தாக்குதலில் இதுவரை 7 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலில் பாதுகாப்பு படை அதிகாரி உள்ளிட்ட 7 பேர் காயமடைந்ததாக கூறப்படுகிறது. சுட்டுக் கொல்லப்பட்ட தீவிரவாதிகளில் பலர் லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷ் இ முகமது உள்ளிட்ட தீவிரவாத அமைப்பைச் சேர்ந்தவர்கள் என்று தெரியவந்த நிலையில் சோபியான் மற்றும் சோபோர் பகுதிகளில் மேலும் பல தீவிரவாதிகள் பதுங்கியிருப்பதாக தெரியவந்ததை அடுத்து அங்கு தேடுதல் வேட்டை மற்றும் துப்பாக்கிச் சண்டை நடைபெற்று வருகிறது. புல்வாமா தீவிரவாத தாக்குதல் சம்பவத்தில் மூளையாக செயல்பட்ட தீவிரவாதியின் முக்கிய கூட்டாளி தில்லியில் இன்று கைது செய்யப்பட்டார். ஜெய்ஷ் இ முகமது அமைப்பை சேர்ந்த சஜ்ஜத் கான் என்ற தீவிரவாதியை நேற்றிரவு தில்லி செங்கோட்டை பகுதியில் காவல்துறையினர் கைது செய்தனர். புல்வாமா தாக்குதலுக்கு மூளையாக இருந்து செயல்பட்ட ஜெய்ஷ் இ முகமது தீவிரவாதி முடாசர் அகமது கானின் நெருங்கிய கூட்டாளி சஜ்ஜத் கான் என்பது தெரிய வந்துள்ளது. புல்வாமா தாக்குதலுக்கு முன்பே தில்லி வந்த சஜ்ஜத் கான் இதுவரை தலைமறைவாக இருந்து வந்ததும் இந்த தாக்குதல் நடக்க இருப்பது குறித்து முன்பே அவருக்கும் தெரியும் என்பதும் காவல்துறையினரின் குற்றச்சாட்டாகும்.
உலகில் வளர்ந்து வரும் பொருளாதார நாடுகளில் இந்தியாவும் ஒன்று என்று IMF எனப்படும் சர்வதேச நிதியம் பாராட்டு தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் வாஷிங்டன் நகரில் நடைபெற்ற இந்த மையத்தின் வாராந்திர கூட்டத்தின் போது இந்த தகவல் வெளியானது. IMF அமைப்பின் தகவல் தொடர்பு பிரிவு இயக்குநர் செய்தியாளர்களிடம் பேசிய போது, கடந்த 5 ஆண்டுகளில் இந்தியா பல்வேறு முக்கிய பொருளாதார முடிவுகளை கையாண்டுள்ளது என்று தெரிவித்தார். இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், அண்மை காலமாக பொருளாதாரத்தில் விரைவாக வளர்ந்து வரும் நாடுகளில் இந்தியா முக்கிய இடத்தில் உள்ளது என்றும், கடந்த 5 ஆண்டுகளில் அதன் பொருளாதார வளர்ச்சி சராசரியாக 7% உள்ளது என்றும் கூறினார். அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள IMF அமைப்பின் வருடாந்திர கூட்டத்தில் இந்திய பொருளாதார வளர்ச்சி குறித்து விரிவான அறிக்கை தாக்கல் செய்யப்படும் என்றும் அவர் அப்போது தெரிவித்தார். இந்த அறிக்கையை அமெரிக்க வாழ் இந்திய பொருளாதார நிபுணரும் IMF அமைப்பின் தற்போதைய தலைமை பொருளாதார வல்லுநருமான கீதா கோபிநாத் தாக்கல் செய்ய இருப்பது குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தான் தேசிய தின கொண்டாட்டத்தில் பங்கு கொள்ளப் போவதில்லை என்று இந்திய அரசு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. ஆண்டுதோறும் மார்ச் மாதம் 23ஆம் தேதி பாகிஸ்தான் தேசிய தினம் கொண்டாடப்படுவது வழக்கம். தலைநகர் தில்லியில் உள்ள பாகிஸ்தான் தூதரகத்தில் நடைபெறும் விழாவில் மத்திய அரசின் அதிகாரிகள் கலந்து கொள்வார்கள். ஆனால் இந்த ஆண்டு இந்த கொண்டாட்டங்களில் கலந்து கொள்ளப் போவதில்லை என்று மத்திய அரசு அதிகாரி தெரிவித்தார். இந்த கொண்டாட்டத்தில் பங்கேற்க ஜம்மு காஷ்மீர் பிரிவினைவாத தலைவர்களையும் பாகிஸ்தான் அரசு அழைப்பு விடுத்துள்ளதை அடுத்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது என்று மத்திய அரசு அதிகாரி தெரிவித்தார். இந்திய ராணுவத்தினரின் தியாகத்தை எதிர்க்கட்சிகள் அவமதித்துள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தமது டுவிட்டர் பதிவில் செய்தி வெளியிட்டுள்ள அவர், காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியின் ஆலோசகர் புல்வாமா தாக்குதல் சம்பவம் தொடர்பாக இந்திய ராணுவ நடவடிக்கை குறித்து அவதூறு கருத்து தெரிவித்துள்ளதாக கூறியுள்ளார். எதிர்க்கட்சிகளின் இந்த கருத்து குறித்து சக குடிமக்கள் கேள்வி கேட்க வேண்டும் என்றும் பிரதமர் கோரிக்கை விடுத்துள்ளார். ஜம்மு காஷ்மீர் மாநில பாதுகாப்பில் ஈடுபட்டு இன்னுயிரை ஈந்த வீரர்களின் தியாகத்தை எதிர்க்கட்சிகள் கேலிக்குறியாக்கிவிட்டதாகவும் இது அவர்களை அவமதித்தது போல் உள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த அவமரியாதையை நாட்டில் உள்ள 130 கோடி மக்களும் மன்னிக்க மாட்டார்கள் என்றும் நமது இராணுவத்திற்கு உறுதுணையாக இருந்து முழு ஒத்துழைப்பையும் நாம் வழங்குவோம் என்றும் அவர் கூறியுள்ளார். இனி வருவது தேர்தல் செய்திகள். சேலம் மாவட்டம் ஆத்தூரிலிருந்து இன்று தமது தேர்தல் பிரச்சாரத்தை முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தொடங்கினார். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே கருமன்துறையிலிருந்து தமது பிரச்சார சுற்றுப்பயணத்தை தொடங்கிய முதலமைச்சர் சுற்று வட்டார பகுதிகளில் கூடியிருந்த மக்களிடம் வாக்குகளை சேகரித்தார். தமிழகம் முழுவதும் தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொள்ள இருப்பதாக கூறிய அவர், கள்ளக்குறிச்சி தொகுதியில் அஇஅதிமுக கூட்டணியில் போட்டியிடும் தேமுதிக துணை பொதுச் செயலாளர் LK சுதீஷை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்டார். மேலும் அந்த பகுதிகளில் உள்ள வீடுகளுக்கு சென்ற முதலமைச்சர் தவறாமல் வாக்களிக்குமாறு அந்த மக்களிடம் கேட்டுக்கொண்டார்.
விவசாயிகள், பெண்கள், குழந்தைகளின் வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று பிடிவாதமாக செயல்படும் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான கூட்டணி படுதோல்வி அடையும் என்று திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்தார். சேலம் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக போட்டியிடும் SR பார்த்திபனை ஆதரித்து கோட்டை மைதானத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் திமுக தலைவர் பேசினார். மேலும் பேசிய அவர், தமிழ்நாடு முழுவதும் கொள்ளைச் சம்பவங்கள் அதிகரித்து வருவதாகவும் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளதாகவும் குற்றம் சாட்டினார். குட்கா விவகாரத்தில் ஊழல், சத்துணவு முட்டையில் ஊழல் ஆகியவைதான் மக்கள் நலனுக்காக அஇஅதிமுக செய்த சாதனைகள் என்றும் அவர் குறிப்பிட்டார். விவசாயிகளிடமிருந்து நிலங்களை பிடுங்கி சாலை போட வேண்டிய அவசியம் என்ன என்று கேள்வி எழுப்பிய அவர், திமுக உதவியுடன் அடுத்த ஆட்சியில் அமரப்போகும் அரசு அனைத்து விவசாயிகளின் கடனையும் ரத்து செய்யும் என்று கூறினார்.
இன்று மூன்றாவது நாளாக நடத்தி கொண்டிருக்கிறேன். செல்லுகிற இடமெல்லாம் மக்கள் ஆர்வத்தோடு, ஆரவாரத்தோடு, எழுச்சியோடு, உணர்ச்சியோடு ஒன்றை ஒன்று மிஞ்சக்கூடிய அளவிற்கு போட்டி போட்டுக் கொண்டு நம்முடைய அணிதான் வெற்றி பெறப் போகிறது என்பதை தெளிவாக எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறது.
புதுச்சேரி மக்களவைத் தொகுதியில் காங்கிரஸ் கூட்டணி சார்பில் புதுச்சேரி சட்டப்பேரவைத் தலைவராக உள்ள வைத்திலிங்கம் போட்டியிட இருப்பதால் அப்பதவியை அவர் ராஜினாமா செய்துள்ளார். இதற்கு ஏதுவாக தனது சபாநாயகர் பதவியை ராஜினாமா செய்து இதற்கான கடிதத்தை துணை சபாநாயகர் சிவக்கொழுந்துவிடம் நேற்றிரவு அவர் அளித்தார். இதற்கான கடிதத்தை சிவக்கொழுந்து பெற்றுக்கொண்டு அவரது ராஜினாமா ஏற்றுக்கொண்டு விட்டதாகவும் இது தொடர்பாக சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். இந்நிலையில் வைத்திலிங்கம் தனது தேர்தல் பணியை நேற்று மாலை துவக்கினார். இவர் புதுச்சேரி முதலமைச்சராகவும் ஏற்கனவே பணியாற்றியுள்ளார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
மக்கள் தீர்ப்பு 2019 பொதிகை தொலைக்காட்சியின் செய்தி பிரிவு வழங்கும் மக்களவைத் தேர்தல் சிறப்பு நிகழ்ச்சி. விரிவான செய்திகள், விளக்கங்கள், விவாதங்களுடன் தினமும் இரவு 7:30 மணி முதல் 8 மணி வரை காணத் தவறாதீர்கள். மக்கள் தீர்ப்பு 2019.
மதுரையில் நடைபெறவுள்ள சித்திரை திருவிழா மற்றும் பெரிய வியாழன் பண்டிகைகளை காரணமாக வைத்து தேர்தலை ஒத்திவைக்க கோரிய மனுக்களை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. தமிழகத்தில் 39 மக்களவை மற்றும் 18 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் அடுத்த மாதம் 18ஆம் தேதி நடைபெறவுள்ளது. அதே தேதியில் மதுரையில் புகழ்பெற்ற சித்திரை திருவிழா நடைபெற இருப்பதால் மதுரை தொகுதியில் வாக்குப்பதிவை ஒத்திவைக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடரப்பட்டது. இதேபோல் கிறிஸ்தவர்களின் பெரிய வியாழன் பண்டிகையும் ஏப்ரல் 18ஆம் தேதி வருவதால் கிறிஸ்தவ பள்ளிகளில் உள்ள வாக்குச்சாவடிகளை வேறு பள்ளிகளுக்கு மாற்ற வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்குகள் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் மணிக்குமார், சுப்பிரமணிய பிரசாத் முன்பு விசாரணைக்கு வந்தது. இருதரப்பு விசாரணையை கேட்ட நீதிபதிகள் தேர்தல் ஆணையம் பொதுமக்களுக்கு எவ்வித சிரமமும் இன்றி வாக்களிக்க நடவடிக்கை எடுக்கும் என்பதால் வாக்குச்சாவடிகளை மாற்றவோ தேர்தலை தள்ளி வைக்கவோ. புதுச்சேரி மக்களவைத் தொகுதியில் அஇஅதிமுக கூட்டணியில் போட்டியிடும் NR Congress வேட்பாளராக நாராயணசாமி களமிறங்குகிறார். நாடாளுமன்ற தேர்தல் அடுத்த மாதம் 18ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் அஇஅதிமுக கூட்டணியில் இணைந்து போட்டியிடும் NR Congress வேட்பாளராக நாராயணசாமியை அக்கட்சி நிறுவனர் என். ரங்கசாமி அறிவித்தார். அப்போது பேசிய அவர், தற்போது வலுவான கூட்டணி அமைந்துள்ளதாகவும் மீண்டும் ஆட்சி அமைக்கக்கூடிய நிலையில் தமது கட்சி பலமாக உள்ளது என்றும் தெரிவித்தார். NR Congress வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள நாராயணசாமி இன்று அல்லது நாளை தமது வேட்புமனுவை தாக்கல் செய்ய உள்ளார். அடுத்து சில முக்கிய செய்திகளை விரைவுச் செய்திகளாக பார்ப்போம்.
சொத்து வரி உயர்த்தியது தொடர்பான ஆவணங்களை தாக்கல் செய்ய தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த ஜூலை மாதம் தமிழக அரசு பிறப்பித்த அரசாணையில் மாநகராட்சி, நகராட்சி, நகர பஞ்சாயத்துகளில் உள்ள குடியிருப்பு கட்டிடங்களுக்கான சொத்து வரியை 50% குடியிருப்பு அல்லாத பகுதிகளுக்கு 100% உயர்த்தி உத்தரவிட்டிருந்தது. இதனையடுத்து திமுக சட்டமன்ற உறுப்பினர் எ.வ. வேலு உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தொடர்ந்தார். இன்று இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதிகள் மணிக்குமார் மற்றும் சுப்பிரமணியன் பிரசாத் ஆகியோர் அடங்கிய அமர்வு சொத்து வரி உயர்த்தியது தொடர்பான ஆவணங்களை தாக்கல் செய்ய தமிழக அரசுக்கு உத்தரவிட்டது. சென்னையில் சாகித்ய அகாடமி தமிழியல் மற்றும் பண்பாட்டு புலம் தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகம் இணைந்து நடத்திய இதழ்களில் தமிழியல் ஆய்வுகள் என்ற உரையரங்கம் நடைபெற்றது. 3 அமர்வுகளாக நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தமிழியல் மற்றும் பண்பாட்டு புலம் தலைவர் சு. பாலசுப்ரமணியன் சிறப்புரையாற்றினார். சாகித்ய அகாடமி சார்பில் புத்தக கண்காட்சிக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. சென்னை வானிலை ஆய்வு மையத்தில் இன்று உலக வானிலை தினம் கொண்டாடப்பட்டது. சூரியன், பூமி மற்றும் வானிலை என்ற தலைப்பில் நடைபெற்ற கருத்தரங்கில் வானிலை ஆய்வு மைய இணை இயக்குநர் பாலச்சந்திரன் கலந்து கொண்டு உரையாற்றினார். வானிலை ஆய்வு மையத்தின் சார்பில் மாணவர்கள் மற்றும் பொதுமக்களின் பார்வைக்காக கண்காட்சி ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன.
வரும் மக்களவைத் தேர்தலில் 100% வாக்குப்பதிவை வலியுறுத்தி தஞ்சையில் மனித சங்கிலி மற்றும் இருசக்கர வாகன பேரணி இன்று நடைபெற்றது. இந்த பேரணியை தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அண்ணாதுரை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், 100% வாக்குப்பதிவை வலியுறுத்தி மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் பல்வேறு விழிப்புணர்ச்சி நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். தஞ்சை மக்களவைத் தொகுதியில் உள்ள பதட்டமான வாக்குச்சாவடிகள் துணை ராணுவ படையினரின் நேரடி கண்காணிப்பில் இருக்கும் என்று அவர் தெரிவித்தார். திருவள்ளூர் அருகே காக்களூரில் தனியார் தொழிற்சாலையில் தேர்தல் விழிப்புணர்வு நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் இந்திய வரைபடத்தின் மாதிரி வடிவத்தில் தொழிற்சாலை ஊழியர்கள் நின்று விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இதில் கலந்து கொண்ட மாவட்ட ஆட்சியர் மகேஸ்வரி ரவிக்குமார் வாக்குப்பதிவின் அவசியத்தை வலியுறுத்தி பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருவதாக தெரிவித்தார். மேலும் குடிநீரை எடுத்துச் செல்லும் வாகனங்கள் மற்றும் தண்ணீர் கேன்களில் அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்ற ஸ்டிக்கர்களை ஒட்டி அனுப்பினார். இந்த நிகழ்ச்சியில் தேர்தல் அலுவலர்கள், தொழிற்சாலை ஊழியர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். சென்னை விவேகானந்தா கல்லூரியின் 73வது கல்லூரி தின விழா இன்று நடைபெற்றது. இதில் பத்திரிகை தகவல் அலுவலகத்தின் கூடுதல் தலைமை இயக்குநர் ஏ. மாரியப்பன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். பின்னர் விழாவில் பேசிய அவர், மாணவர்கள் விடாமுயற்சி, நல்லொழுக்கம், நேரம் கடைபிடித்தல் ஆகியவற்றை பின்பற்றி வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்தினார். இந்த விழாவில் கல்லூரி முதல்வர், பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் அஇஅதிமுக மற்றும் திமுக கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த வேட்பாளர்கள் பலர் தங்கள் வேட்புமனுக்களை இன்று தாக்கல் செய்தனர்.
7 கட்டமாக நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டாம் கட்டமாக தமிழகத்தில் அடுத்த மாதம் 18ஆம் தேதியன்று வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இதற்கான வேட்புமனு தாக்கல் மும்முரம் அடைந்துள்ளது. கன்னியாகுமரி தொகுதியில் மீண்டும் போட்டியிட உள்ள மத்திய இணை அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் நாகர்கோயிலில் உள்ள தேர்தல் அதிகாரியிடம் தமது வேட்பு மனுவை தாக்கல் செய்தார். திமுக சார்பில் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் வேட்பாளராக போட்டியிடும் முன்னாள் மத்திய அமைச்சர் TR Balu மற்றும் காஞ்சிபுரம் தொகுதி வேட்பாளராக போட்டியிடும் செல்வம் ஆகியோர் தங்களது வேட்பு மனுக்களை தாக்கல் செய்தனர். திமுக சார்பில் சேலம் தொகுதியில் போட்டியிடும் SR Parthiban, Namakkal தொகுதியில் திமுக கூட்டணியில் போட்டியிடும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி வேட்பாளர் AKB Chinraj, AIADMK சார்பில் தென்சென்னை தொகுதியில் ஜே ஜெயவர்தன், கிருஷ்ணகிரி தொகுதியில் முன்னாள் அமைச்சர் KP Munusamy, Tiruppur தொகுதியில் முன்னாள் அமைச்சர் MSM Anandan, Erode தொகுதியில் மணிமாறன், நாமக்கல் தொகுதியில் TLS Kaliappan, Nilgiri தனி தொகுதி வேட்பாளர் எம் தியாகராஜன் ஆகியோர் தங்களது வேட்பு மனுக்களை தாக்கல் செய்தனர். விழுப்புரம் தொகுதியில் வடிவேல் ராவணன், மத்திய சென்னை தொகுதியில் சாம் பால் ஆகியோர் தத்தமது மனுக்களை அந்தந்த தொகுதி தேர்தல் அதிகாரியிடம் தாக்கல் செய்தனர். வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் அஇஅதிமுக கூட்டணி கட்சியான புதிய நீதி கட்சியின் AC Shanmugam, வடசென்னை தொகுதியில் போட்டியிடும் தேமுதிக வேட்பாளர் அழகாபுரம் மோகன்ராஜ் உள்ளிட்டோரும் இன்று தங்களது வேட்பு மனுக்களை அந்தந்த தொகுதி தேர்தல் அதிகாரியிடம் தாக்கல் செய்தனர். சட்டப்பேரவை இடைத்தேர்தல் நடைபெறும் பெரம்பூர் தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் RD சேகரும் தமது வேட்பு மனுவை தாக்கல் செய்தார்.
தொடர்வது உலகச் செய்திகள். ஈராக்கின் மோசூல் நகரில் நிகழ்ந்த படகு விபத்தில் 100க்கும் மேற்பட்டோர் தண்ணீரில் மூழ்கி பலியாகியுள்ளனர். ஈராக் நாட்டின் மோசூல் நகரில் உள்ள சுற்றுலா தலமான தீவுக்கு செல்வதற்காக 80க்கும் மேற்பட்ட பெண்கள், குழந்தைகள் உட்பட சுமார் 150 பேர் சுற்றுலா படகில் திக்ரீஸ் ஆற்றில் சென்றனர். சில தினங்களுக்கு முன்பு அணைகள் திறக்கப்பட்டதால் ஆற்றில் கூடுதலான வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. அப்போது திடீரென படகு பாரம் தாங்காமல் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. எச்சரிக்கையை மீறிய அளவுக்கு அதிகமான ஆட்களை ஏற்றிச் சென்றதால் தான் படகு கவிழ்ந்ததாக கூறப்படுகிறது. ஆற்றில் விழுந்த பயணிகள் உயிருக்காக தத்தளித்தனர். அவர்களை மீட்க உடனடியாக யாரும் வராத நிலையில் இந்த விபத்தில் 93 பேர் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. மீட்கப்பட்ட பலரது நிலைமையும் கவலைக்கிடமாக உள்ளதால் உயிர் சேதம் அதிகரிக்கும் என்று அஞ்சப்படுகிறது. இலங்கையில் நடைபெற்ற இறுதிக்கட்ட போரில் பொதுமக்கள் பலர் கொல்லப்பட்டது குறித்து விசாரணை மேற்கொள்வதற்கான காலத்தை 2 ஆண்டுகளுக்கு நீட்டித்து ஐநா மனித உரிமை ஆணைய கவுன்சில் ஒப்புதல் அளித்துள்ளது. LTTEக்கு எதிரான இறுதிக்கட்ட போரில் 40,000க்கும் மேற்பட்ட தமிழ் குடிமக்கள் பலர் கொடூரமாக கொல்லப்பட்டதாக சர்வதேச சமூகத்தில் குற்றச்சாட்டு எழுந்தது. இதையடுத்து அந்நாட்டில் உண்மை நிலையை கண்டறியும் வகையில் சர்வதேச விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்றும் இதற்காக சர்வதேச மனித உரிமைகள் ஆணைக்குழுவை இலங்கைக்கு அனுமதிக்க வேண்டும் என்றும் கோரிக்கை எழுந்தது. இந்நிலையில் இலங்கை அரசு மேற்கொண்டு வரும் விசாரணைக்கான காலத்தை நீட்டிக்க வேண்டும் என்று அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் திலக் மரப்பனா கோரிக்கை விடுத்தார். இதனை ஏற்றுக்கொண்ட ஐநா மனித உரிமை கமிஷன் அடுத்த 2 ஆண்டுகளுக்கு காலத்தை நீட்டி உத்தரவிட்டுள்ளது. சீனாவின் ஜாங்ஷு மாகாணத்தில் உள்ள ரசாயன ஆலையில் ஏற்பட்ட வெடிவிபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 44ஆக உயர்ந்துள்ளது. நேற்று நிகழ்ந்த இந்த வெடிவிபத்தில் ஆலைக்கு அருகில் இருந்த கட்டிடங்கள் இடிந்து விழுந்தன. இதனால் அந்த பகுதி முழுவதும் புகைமண்டலமாக காட்சியளித்தது. இதுகுறித்து சீன அதிகாரிகள் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், ஆலையில் ஏற்பட்ட வெடிவிபத்தின் காரணமாக 2.2 ரிக்டர் அளவில் நில அதிர்வு ஏற்பட்டதாகவும் மீட்பு பணியில் சுமார் 900 தீயணைப்பு படை வீரர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தனர். விபத்தில் காயமடைந்தவர்கள் அருகில் உள்ள மருத்துவமனைகளில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ரசாயன தொழிற்சாலையில் அருகில் அமைந்திருந்த உரத் தொழிற்சாலையில் ஏற்பட்ட தீ விபத்தே இந்த வெடிவிபத்திற்கு காரணம் என்று காவல்துறையினர் தெரிவித்தனர்.
போயிங் 737 மேக்ஸ் விமானத்தின் பாதுகாப்பு தரம் குறித்து போயிங் விமான நிறுவனம் ஆய்வு செய்து வருகிறது. கடந்த ஆண்டு இந்தோனேசியாவிலிருந்து புறப்பட்ட போயிங் 737 மேக்ஸ் விமானம் விபத்துக்குள்ளானதை அடுத்து உலகம் முழுவதும் பல்வேறு நாடுகள் இந்த ரக விமானத்திற்கு தடை விதித்து வந்தன. இந்நிலையில் சில நாட்களுக்கு முன்பாக எத்தியோப்பியாவிலிருந்து புறப்பட்டுச் சென்ற போயிங் விமானம் விபத்துக்குள்ளானது. இதனையடுத்து இந்த ரக விமானங்களின் மீது நம்பகத்தன்மை குறைந்து வருவதால் போயிங் நிறுவனம் விமானத்தின் தரம் குறித்து மறு ஆய்வு செய்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனிடையே இந்தோனேசியாவின் கருடா விமான நிறுவனம் 49 போயிங் 737 விமானங்களின் ஒப்பந்தத்தை ரத்து செய்தது. இனி வருவது விளையாட்டுச் செய்திகள். அபுதாபியில் நடைபெற்ற சிறப்பு ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்று 300க்கும் மேற்பட்ட பதக்கங்களை வென்றுள்ள இந்திய வீரர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக பிரதமர் டுவிட்டரில் வெளியிட்டுள்ள செய்தியில், சிறப்பு ஒலிம்பிக் போட்டியில் நூற்றுக்கணக்கான பதக்கங்களை வென்று இந்தியாவை பெருமையடைய செய்துள்ள நமது வீரர்களுக்கு தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும், அந்த வீரர்கள் பெற்ற வெற்றி லட்சக்கணக்கான வீரர்களை ஊக்குவிக்கும் வகையில் இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். நேற்று மாலையுடன் நிறைவடைந்த இந்த ஒலிம்பிக் போட்டியில் India badminton, table tennis, cycling உள்ளிட்ட 14 விளையாட்டுகளில் பங்கேற்றது. இதில் இந்தியா 85 தங்கம், 154 வெள்ளி மற்றும் 129 வெண்கலப் பதக்கங்களை வென்றது. நேபாளில் நடைபெற்ற 5வது தெற்காசிய மகளிர் கால்பந்து தொடரில் இந்தியா சாம்பியன் பட்டம் வென்றுள்ளது. இன்று பிற்பகல் நடைபெற்ற இறுதி ஆட்டத்தில் 3-1 என்ற கோல் கணக்கில் நேபாளத்தை வீழ்த்தியது. இந்திய அணியின் சார்பில் தலிமா, தாங்மே மற்றும் அஞ்சு ஆகியோர் தலா ஒரு கோல் அடித்தனர். தொடர்ந்து 5வது முறையாக தெற்காசிய மகளிர் கால்பந்து சாம்பியன்ஷிப் பட்டத்தை இந்தியா பெற்றது சிறப்பு வாய்ந்தது. இனி வருவது வானிலை. தமிழகத்தில் இன்று ஓரிரு இடங்களில் மிதமான மழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் அந்த மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மாநிலத்தின் தென்கடலோர பகுதிகளில் வெப்பநிலை இயல்பை விட 2 டிகிரி வரை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக கூறியுள்ளது.
சேலம் மற்றும் கரூர் பரமத்தியில் அதிகபட்ச வெப்பநிலை 38 டிகிரி செல்சியஸாகவும் தருமபுரியில் குறைந்தபட்ச வெப்பநிலை 21 டிகிரி செல்சியஸாகவும் நேற்று பதிவானதாக அந்த மையம் தெரிவித்துள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் அதிகபட்ச வெப்பநிலை 34 டிகிரி செல்சியஸாகவும் குறைந்தபட்ச வெப்பநிலை 26 டிகிரி செல்சியஸாகவும் பதிவாகும் என்றும் வானிலை மையம் கூறியுள்ளது. இனி உலகின் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்ற சில நிகழ்ச்சிகளின் தொகுப்பு உங்களுக்காக. ரஷ்யாவின் கலூகா பகுதியில் உள்ள ஒரெக்ஷ்கோவோ விமானப்படை தளத்தின் அருகே மன்சூர் எனப்படும் கரடி வசித்து வருகிறது. கடந்த 2016ஆம் ஆண்டு விமான தளத்தின் அருகே கண்டெடுக்கப்பட்ட இந்த கரடியை விமானி ஆந்திரே இவானோவ் என்பவர் வளர்த்து வருகிறார். 250 கிலோ எடை கொண்ட இந்த கரடி இவானோவ் தவிர வேறு எவரையும் அருகில் அனுமதிப்பதில்லை. ஆண்டுதோறும் கரடியின் பராமரிப்பிற்காக 470 முதல் 770 அமெரிக்க டாலர்கள் செலவு செய்து வருவதாக கூறிய ஆந்திரே இவானோவ் கரடியை விமானத்திலும் அழைத்துச் சென்று வருகிறார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழகம் முழுவதும் வேட்புமனு தாக்கல் மும்முரம். முக்கிய கட்சிகளின் வேட்பாளர்கள் இன்று மனு தாக்கல். ஜம்மு காஷ்மீர் மாநிலம் சோபியான், பாராமுல்லா பகுதிகளில் கடும் துப்பாக்கிச் சண்டை. 7 தீவிரவாதிகளை சுட்டுக் கொன்றனர் பாதுகாப்பு படையினர். இந்திய ராணுவத்தினரின் தியாகத்தை அரசியலாக்கும் எதிர்க்கட்சிகள், பிரதமர் நரேந்திர மோடி. உலகில் வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதார நாடுகளில் இந்தியாவும் ஒன்று. சர்வதேச நிதியம் பாராட்டு. சித்திரை திருவிழாவிற்காக மதுரை தொகுதியில் தேர்தல் தள்ளி வைக்கப்பட மாட்டாது. உயர்நீதிமன்ற மதுரை கிளை தீர்ப்பு. தெற்காசிய மகளிர் கால்பந்து போட்டி இறுதி ஆட்டத்தில் நேபாளத்தை வீழ்த்தி இந்தியா வெற்றி. பொதிகை செய்திகளை யூடியூபில் தமிழ் நியூஸ் தூர்தர்ஷன் என்ற சேனலிலும் ட்விட்டரில் Tamil news Doordarshan @DD News Chennai என்ற பக்கத்திலும் காணலாம். இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது. எமது அடுத்த செய்தியறிக்கை இரவு 8 மணிக்கு. வணக்கம்.